என்னடா தம்ப்நெயிலை பார்த்து ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க, நம்ம இப்போ பச்சரிசி வச்சு தான் சாம்பார் செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்து கழுவி ஊற வச்சுக்கோங்க. சாம்பார் பொடி எப்படி ரெடி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். பச்சரிசி, கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், பெருங்காயம் கட்டி இருந்தால் போடுங்க, இல்லாட்டி தூள் போட்டுக்கலாம். மல்லியும் அதே ஆப்ஷன் தான். பச்சையாக இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பொடி போட்டுக்கலாம். சாம்பாருக்கு எந்த காய் வேணாலும் போடலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த காய் தான், அதுதான் போட்டிருக்கேன். வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் தாளிக்க, தக்காளி எப்பவும் போல். பருப்பு, மஞ்சத்தூள், பூண்டு, அப்புறம் காய் எல்லாம் போட்டு வேக வைங்க. முதல்ல சாம்பார் பொடி செய்ய காமிச்ச எல்லாத்தையும் போட்டு வெறுமனே சட்டியில் வறுத்து அதை பொடிச்சு வச்சுக்கணும். அப்புறம் காயும் பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு பொடிச்ச பொடியை போட்டு ஒரு கொதி விடுங்க. தக்காளி, உப்பு, அப்புறம் புளிக்கரைசல் எல்லாத்தையும் சேர்க்க மறந்துடாதீங்க. மிளகாத்தூள் மறந்துடாதீங்க. கொஞ்சமாக தேங்காவையும் அரைச்சி இதில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சிருங்க. தாளிக்க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் ஏதோ உங்கள் சாய்ஸ், கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வறுபடணும். அதுக்கப்புறம் தாளித்து ஊற்றி இறக்குங்க சாம்பாரில். அப்போ தான் சாம்பார் உங்களுக்கு கம கமன்னு இருக்கும். இது தாங்க பச்சரிசி போட்டு செய்கிறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இதை வந்து tanni சாம்பார் தான் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இது தோசைக்கும் இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். அதோட கொஞ்சம் தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு தாறுமாறாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை சாம்பாரை பச்சரிசி போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ உள்ள சாம்பாரை விட இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். பாய்.